நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அந்த திருவருளே உங்களுடைய குடும்பத்தில் இருந்தால் நிச்சயம் இந்த மூன்றும் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். காரணம் guru peyarchi. இன்றைய பதிவில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi palan மற்றும் புத்தாண்டு பலன்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மதி நுட்பம் அதிகம் படைத்தவர்கள் நீங்கள். சாதுரியம் சாணக்கியத்தனம் இரண்டுமே உங்களுக்கு உரித்தானது. என்றாலும் உங்களுக்குமே மன அழுத்தம், மன ரீதியான போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி உங்களுடைய மன ரீதியா இருக்கக்கூடிய அழுத்தங்களை நிவர்த்தி பண்ணி ரொம்ப ரொம்ப ஒரு ரிலீஃபை கொடுத்து உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறார் இந்த guru பகவான். guru peyarchi நடைபெறப்போகுது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய guru பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு திருக்கணிதப்படி peyarchi அடைஞ்சு எங்க போறார் அப்படின்னு கேட்டா மிதுனத்துக்கு போறார். உங்களுடைய Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் அது 10ஆம் வீடாக அமைகிறது. அஸ்த nachathiram, உங்களுக்குரிய அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். சந்திரனுக்கு உரிய ஒரு நட்பு கிரகம், உரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது guru பகவான். ஏன்னா சந்திரனுக்குரிய வீடு தான் கடகம். அந்த கடகத்துலதான் குருவே உச்சம் அடைவார். அப்போ Kanni ராசியில உத்திரம், hastham, சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருந்தாலும் அஸ்த நட்சத்திரத்திற்கு ஸ்பெஷல் கவனிப்புன்னு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை மறைமுகமான மூலமாக கூட இந்த குருவான் கொடுத்து விடுவார். காரணம் அவருடைய வீடான கடகத்துல guru உச்சம் அடைகிறதுனால. ஓகேங்களா? சரி, அந்த guru peyarchi இப்ப 10ஆம் இடம் கர்மஸ்தானத்துல வருது. 10இல் guru வந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவா அந்த பதவி பெருமளவு பேராசை பெருநஷ்டம் இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது. பார்க்கின்ற தொழிலை அப்படியே பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பெரிய ஒரு லாபம், பெரிய ஒரு சம்பள உயர்வு கிடைக்க போகுதுன்னு அடுத்தவங்க சொல்லக்கூடிய வெறும் வாய் வார்த்தையை நம்பி இருக்கிற வேலையோ இருக்கிற தொழிலையோ நீங்க மாத்திராதீங்க. இதுல மட்டும் கவனத்தோட இருந்தா போதும், மற்றபடி பயப்படாம இருக்கலாம். ஸோ இந்த முறை அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான ஒரு அம்சம் நடக்க போகுது அப்படின்னா, குடும்பத்தில் இந்த மூன்றும் நடக்கும். காரணம் இந்த guru பகவான். ஸோ guru peyarchi மூலமாக உங்க குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க போகுது. குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்தது நடக்க போகுது. ஸோ காரணம் குருவானுடைய பார்வை. குருவான் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய கன்னிக்கு 4ஆம் வீடான தனுசுக்கும் 7ஆம் வீடான மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். 4க்கும் 7க்கும் உரியவன் 10இல் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானமான 2ஆம் இடம் துலாம பார்க்கிறார்.
சரிங்களா? சோ அப்படி இருக்கும்போது அஸ்த நட்சத்திரம் சந்திரபகவானுக்குரியது. அவ பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நன்மை நடக்க போது குடும்பத்தில் உங்க பெண்களாகிய நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நன்மை நடக்க போது, அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. சரிங்களா? குடும்பத்துல ஒரு வாரிசு கிடைக்க போகுது, அல்லது திருமணம் நடக்க போகுது, குடும்பத்துல ஒரு கெட்டி மேளம் கொட்ட போகுது. இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையிலே இருக்குது. சரிங்களா? குறிப்பா திருவருள் கிடைக்கும் சொன்னேன். திருவருள்னா கண்டிப்பா செல்வம். உங்களுடைய குடும்பத்துல புதிய ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு yogam உண்டு. கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு yogam உண்டு. பரம்பரை தங்க நகை கிடைப்பதற்கு பாக்கியங்கள் உண்டு. சொத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு சுமூகமா பிரிவதற்கு சான்சஸ் நிறைய இருக்கு இந்த வருடம் இந்த guru peyarchi யின் மூலமாக. மேலும் குடும்பத்துல புதிய ஒரு உறவு கிடைக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு தெள்ள தெளிவான முறையில் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக ஒரு நன்மையும் சேர்ந்து நடக்கும். சரிங்களா? சோ இப்போ மேலும் ஒரு லாபஸ்தானத்தை உறுதிப்படுத்துகிறார் இந்த guru பகவான். அதனால பண வரவு வரக்கூடிய விஷயத்தில் தடை உடைகிறது. தடையின்றி உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்கப் போகிறது. நீங்க ஏற்கனவே முதலீடு பண்ண அல்லது முயற்சி பண்ண அந்த விஷயத்துல. சரிங்களா? குடும்ப ரீதியான ஒரு ஷேர் வரப்போது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுடைய பங்கு பணம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியா குருவோட நேரடி ஏழாம் பருவ தனுசு ராசியில பதியுது. அது கன்னிக்கு நான்காம் வீடாக அமையுது. சரிங்களா? சோ உங்களுடைய கன்னிக்கு அது நான்காம் இடம் அமைகிறதுனால சொத்துக்கள் yogam, சுக யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அசையும் அசையா சொத்துக்கள் கண்டிப்பா உருவாக போகுது. கார் வண்டி வாகனத்தை வாங்குறது, மேற்கொண்டு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும், அல்லது படிப்பு விஷயத்துல ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்கு yogam உண்டு. புதுசா ஒரு கலையை கற்றுக்கொண்டு அதனால ஒரு கௌரவம் பட்டம் நீங்க வாங்குவீங்க. அதே போல கர்ப்பப்பை கோளாறு, வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை, அந்த பிரச்சனை சரியாகும். உங்கள் மீது வீண் பழி இருந்தால் அந்த பழி நீங்கும். அடுத்தபடியா guru பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியில பதியுது. ஸோ உங்களுடைய கன்னிக்கு அது வந்து ஆறாம் வீடாக அமையுது. அந்த ஆறாம் வீட்டுல மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு வந்து அமர்றாரு. ஓகேங்களா? முக்கியமா மறந்துடாதீங்க, உங்க ஜென்ம ராசி விட்டு கேது விலகிறாரு. ஸோ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணப்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு கேது தடையா இருந்தார், அந்த கேது விலகிறாரு. அந்த பக்கம் 6ல ராகு வர்றாரு, இந்த பக்கம் கேது உங்களை விட்டு விலகி 12ஆம் வீட்டுக்கு போறாரு. இது மிகப்பெரிய ஒரு yogam, ஒரு மாற்றம். இந்த நேரத்துல குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிறதுனால வேலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. குடும்பத்துல நான் எப்படி ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னோ அதே போல இன்னொரு நல்லதுன்னு கேட்டா, குடும்பத்தில் முக்கியமான நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகமோ அல்லது நிரந்தரமான ஒரு வேலையோ அல்லது பெரிய அளவு ஒரு முக்கியமான ஒரு வேலையோ கிடைக்க போகுது. உங்களுடைய கனவு நினைவு பலிக்க போகுது. அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெளிநாட்டு வேலையா இருக்கலாம், கவர்மெண்ட் வேலையா இருக்கலாம், ஒரு மிலிட்ரியில வேலை கிடைக்கிறதா இருக்கலாம். ஸோ முக்கியமான பெரிய துறைகளில் ஐடி கம்பெனியில் வேலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துல உங்க பிள்ளைகளுக்கோ உங்க வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுக்கோ அந்த வேலை வாய்ப்பு விஷயத்துல ஒரு நன்மை நடக்கும். இது இரண்டாவது. கண்டிப்பா அது நடக்க போது. அதுக்கு காரணம் ராகு, ராகுவை பார்க்கக்கூடிய guru.
சரிங்களா? ஸோ இப்போ மூன்றாவது மிக முக்கியமான விஷயம். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 10இல் guru அமர்ந்திருக்கிறார் இல்லையா? ஸோ 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அதே போல அந்த 10ஆம் இடம் யாருன்னு பார்த்தா மிதுனம். அதற்கு அதிபதி யார்? புதன். அவர் உங்களுடைய ராசிநாதன். உங்களுக்கும் அதே புதன் தான் ராசிநாதன். அப்போ guru பகவான் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ மறைமுகமான வழிகளில் சில லாபத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அந்த விதத்துல இந்த ஒரு நேரத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பங்குகள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய தருணத்துல பார்ட்னர்ஷிப்பு உடையிறதுக்கு சான்சஸ் உண்டு. தனித்துவமா ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. தனியாக ஒரு வேலை பார்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது கூட பணிபுரிகிறவங்க, உங்க பார்ட்னர்ஷிப்பா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சில துரோகங்களை செய்யலாம், அதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அவங்களுடைய இயலாமை காரணமாக அல்லது அவங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் வரும், அதனால் உங்களுடைய லாப பணத்தில் பிரச்சனை வரலாம். அப்போ நீங்க தனித்துவம் ஒதுங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். அப்படி ஒதுங்கினாலும் உங்களுடைய தலையும் தன்மானமும் அதே நேரத்துல தனமும் பணமும் காப்பாற்றப்படும். ஸோ அதுல தனித்துவமாக நீங்க முடிவெடுக்கலாம். அப்படி நீங்க தனியா நீங்க போராடக்கூடிய நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு தோள் கொடுக்கும் வகையில் குடும்ப உறவாக ஒரு உறவு கிடைக்கும். அது அந்நியத்திலிருந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்லதும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த உறவு நேரடியாக அல்லது மறைமுகமாக அதே நேரத்தில் ஒரு தோழனாக உங்களுக்கு அமையும். அந்த உறவு மூலமாக மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமான முறையில் தடம் மாறும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா புதிய ஒரு உறவால் உங்களுடைய வாழ்க்கையை புதுசாக தலைகீழாக மாறப்போகுது. அந்த ஒரு உறவு நுழைவதால் குடும்பத்தில் பெரிய அளவு மனமாற்றம் ஏற்பட போது, குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகிறது. சரிங்களா? இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் அஸ்த நட்சத்திரக்காரங்க தவறாமல் guru வழிபாடுகளை பண்ணிக்கொள்ள வேண்டும். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்யுங்க. படிக்க முடியாதவர்களுக்கு இந்த படிப்பு நோட்டு புத்தகம்லாம் வாங்கி கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குறிப்பிட்டு சரஸ்வதி மகளான அலைமகளான சரஸ்வதி தேவிக்கு பூஜை புனஸ்காரம் செய்யுங்க. சரஸ்வதி பூஜை கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டும் இந்த ஒரு காலகட்டத்தில். கல்வி நிலைப்பாடுகள் மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கும். அதே போல் அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர், அந்த விநாயகருடைய வழிபாடுகளை குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு விடலை தேங்காய் உடைத்து வழிபாடு செய்கின்ற பொழுது காரிய தடை உங்களுக்கு நீங்கும். இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு மேலும் பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.